Welcome to positive geopolitics. நான் உங்க மணியன் கோபி. நேற்று நம்மளோட இந்தியா பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் பார்டர்ல நம்மளோட பிஎஸ்எஃப் ஜவான்ஸ் பாகிஸ்தான் ரேஞ்சர் ஒருத்தரை வந்து கைப்பற்றியிருக்காங்க, டீடைன் பண்ணியிருக்கோம். இது எங்க நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா ராஜஸ்தான் பார்டர்ல நடந்திருக்குது. இதோட பின்னணி ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 10 நாள் முன்னாடி 23 ஏப்ரல் அன்னைக்கு நம்மளோட ஒரு பிஎஸ்எஃப் ஜவான் purnam kumar shaw அப்படிங்கிறவங்கள வந்து பாகிஸ்தானி ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்கன்னா டீடைன் பண்ணியிருக்காங்க. இது எங்க நடந்ததுன்னா பஞ்சாப் பார்டர்ல. இது வெளியே பெருசா நம்ம ஊர்ல தெரிஞ்சிருக்காது. ஆனா நம்மளோட அந்த பிஎஸ்எஃப் ஜவான் அவங்க கைப்பற்றதுக்கு அப்புறமா நம்ம நிறைய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். இந்த ரூல்ஸ் படிதான் அவங்களை ரிலீஸ் பண்ண சொன்னோம். அவங்க எதுவுமே பண்ணல. இன்ஃபேக்ட் அவங்க ரொம்ப கீழ்த்தரமா நடந்துக்கிட்டாங்க. என்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா அவரோட போட்டோஸ் ரிலீஸ் பண்ணாங்க, அவரை பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணாங்க, அந்த போட்டோஸ் ரிலீஸ் பண்ணாங்க, சோசியல் மீடியால அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. எப்படி அபிநந்தன் வந்து டீடைன் பண்ணப்பட்ட போது ஒரு சம்பவம் நடந்ததோ அதுக்கப்புறமா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேல அவங்களோட கஸ்டடியில் தான் இருக்கிறாரு. இந்த சமயத்துல இப்போ ஒரு பாகிஸ்தானோடைய ஒரு பிஎஸ்எஃப் ஜவான் வந்து, அதாவது நம்ம ஊர்ல வந்து பிஎஸ்எஃப்னு சொல்லி சொல்லுவோம், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். பாகிஸ்தான்ல வந்து அந்த பார்டர் ஏரியாவை பேட்ரோல் பண்றவங்க பேர் வந்து ரேஞ்சர்னு சொல்றாங்க. ஸோ பாகிஸ்தான் ரேஞ்சர் வந்து இப்போ நம்ம கிட்ட டீடைன் ஆயிருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். ஏன்னு கேட்டீங்கன்னா இது மூலமா நம்மளோட பிஎஸ்எஃப் ஜவானை நம்ம திரும்ப வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசம். ஏன்னா என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னா நம்ம வந்து இந்த பாகிஸ்தான் சோல்ஜரை வந்து அங்கே கொடுத்துட்டு இந்தியன் சோல்ஜர் நம்ம திருப்பி எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நம்மளோட பிஎஸ்எஃப் ஜவான் purnam kumar shaw இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவரோட ஒய்ஃபும் பையனும் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஒய்ஃப் வந்து இப்போ கரண்டா பிரெக்னெண்டா இருக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்துல அவரை வந்து நம்மளால மீட்க முடியலங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம். இந்த ஒரு நடவடிக்கைக்கு அப்புறமா அவங்களோட ஜவான் வந்து ஸ்பை பண்ண வரும்போது நம்ம வந்து அவரை கைப்பற்றி இருக்கிறோம். இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம என்ன பேச்சுவார்த்தை நடத்தியுமே நம்மளோட சோல்ஜர் அவங்க இன்னும் திரும்பி அனுப்பல. இந்த சோல்ஜர் நம்ம திருப்பி அனுப்புறது மூலமா இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் மூலமா நம்மளோட சோல்ஜர் திரும்ப பத்திரமா நம்ம கிட்ட வருவார்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பாகிஸ்தான் வந்து ஆரம்பத்துல இருந்தே இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்றது, இந்த கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்றது எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம வந்து இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், டீடைன் பண்ணியிருக்கோம் பாகிஸ்தான் ஜவானை. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு போட்டோவோ எந்த ஒரு சீனோ இல்லை என்ன ஒரு ப்ரொபகண்டாவோ நம்ம பண்ணல. ஆனா பாகிஸ்தான் பாருங்க, ஆரம்பத்துல இருந்து அபிநந்தன் கேஸா இருக்கட்டும், இல்லை இப்போ ரீசெண்டா நடந்த இந்த பூர்ணம் குமார் ஷா கேஸா இருக்கட்டும், அவரை பத்தின போட்டோஸ் டீடைல்ஸ் சோசியல் மீடியால எல்லாருக்கிட்டையும் அந்த போட்டோ ரிலீஸ் பண்றது, அந்த பிளைண்ட் ஃபோல்டு பண்றது, இந்த மாதிரியான ஒரு போர் குற்றங்கள் இது வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி குட்டி நாடுகளில் வேணா நடக்கலாமே ஒழிய மேஜர் கண்ட்ரிஸ், அதுவும் நியூக்ளியர் வெப்பன் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கண்ட்ரில இந்த மாதிரியான ஒரு இன்னொரு நாட்டு சோல்ஜரோடைய photos blind folded soldier release பண்றதுங்கிறது எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு அரசியல் இல்லை அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு ஆர்மி வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு தான் பாகிஸ்தான். அதனால அவங்க கிட்ட நம்ம சோல்ஜரை திரும்ப மீட்டுறது கொஞ்சம் சிரமமான விஷயமா இருந்தது. இப்போ அவரோட சோல்ஜர் நம்ம கிட்ட வந்தது வந்து ஒரு முக்கியமான இம்ப்ரூவ்மெண்ட். இது மூலமா நம்ம வந்து நம்மளோட சோல்ஜரை திருப்பி எடுக்க முடியும். சரி, இவ்வளவு நாள் ஆயிடுச்சே போர் நடந்து, அதாவது இந்த டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது இவ்வளவு நாள் ஆயிடுச்சு பகல்காம்ல, இன்னும் எத்தனை நாள் தான் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், நம்ம இன்னும் தாக்குதல் பண்ணாங்களா, இன்னும் ஸ்ட்ராட்டஜிக்காவே நடந்துட்டு இருக்கா அப்படிங்களா உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். நம்ம இதுக்கு கொஞ்சம் வரலாறு பார்த்தோம்னு சொன்னா, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணோம். எப்பன்னு கேட்டீங்கன்னா 2016. அது எப்போ நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா 10 நாளுக்கு அப்புறமா அவங்களோட தாக்குதல் முடிஞ்சு 10 நாளுக்கு அப்புறம் நம்மளோட தாக்குதல் நடந்துச்சு. அதே மாதிரி 2019 புல்வாமா அட்டாக் நடந்தது. அதுல நம்மளோட பலகாட் அட்டாக் அது எப்போ நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா அந்த அட்டாக் நடந்து 11 நாளுக்கு அப்புறம் நடந்துச்சு. ஆனா இந்த வாட்டி நம்மளுக்கு அதோட ஜாஸ்தி டைம் எடுக்கிறோம். ஏன்னா நம்ம ரொம்பவே பக்காவா பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஏர்ஃபோர்ஸ் மட்டுமே டீல் பண்ணிருப்போம். இந்த வாட்டி மேஜரா நேவி அட்டாக் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து பயங்கரமா ஒரு ப்ரொபகாண்டால வந்து கொஞ்சம் கெட்டிக்காரங்கன்னே சொல்லலாம். ஏன்னு சொன்னா அவங்களுக்கு ஆக்சுவல் ஸ்டஃப் கிடையாது, ஆக்சுவலா சண்டை போறதுக்கான இது கிடையாது. அதனால இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்கள் பண்றது, நம்மளோட ஒரு ஃபிளைட்டை வந்து அடிச்சு தாக்கிட்டேன்னு சொல்லி பழைய 2013-14 வீடியோ ரிலீஸ் பண்றது, இல்லாட்டி வந்து ஒரு தப்பான ஒரு ஆளை வந்து நம்மளோட ஜவான்னு சொல்லி வீடியோ கான்கிரேட் பண்ணி அதை அனுப்புறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பல விஷயங்கள் பண்றது தான் அவங்களோட மெயின் ஃபோக்கஸாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வேலையோட வாயிலே வடை சுடுறது அவங்க ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அதனால அதுக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட எல்லா அக்கௌண்ட்ஸையும் நம்ம வந்து நம்ம நாட்டில் பேன் பண்ணியாச்சு. நம்ம வந்து இப்போ இண்டஸ் வாட்டர் டீட்டெயில் மூலமா அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்கோம். போஸ்டல் நிறுத்தியாச்சு, கார்கோ நிறுத்தியாச்சு, நியூஸ் சேனல்ஸ் நிறுத்தியாச்சு. இது எல்லாம் பண்ணி இப்போ நம்ம தயார் பண்ணி இந்த வாட்டி நம்மளுடைய தாக்குதல் வந்து இதுக்கு முன்னாடி 2 தடவை நடந்த தாக்குதலோட மிகப்பெரிய தாக்குதலாக இருக்கும்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. உலக நாடுகளுமே நம்ம பக்கம் வந்து பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ஆர்டிகல் வந்துச்சு. அதாவது பாகிஸ்தான் ஆர்மி கிட்ட ஆர்டிலரிஸ் அம்யூனேஷன் இப்போ இருக்கிறத வச்சு பார்த்தோம்னு சொன்னா இன்னும் 4-5 நாள் தாண்டி கூட அவங்களால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா தாக்குதல் பண்றதுக்கான எல்லா வேலைகளையும் ரெடி பண்ணி நம்மளுடைய போர் விமானங்களை ரெடி பண்ணி பார்டர்ல நிறுத்துறதா இருக்கட்டும், இல்ல நேவியை ரெடி பண்றதா இருக்கட்டும், இல்ல சோல்ஜர்ஸ் ரெடி பண்றதா இருக்கட்டும், மல்டி லேயர் அட்டாக் நம்ம ரெடி பண்ணி ஸ்டாண்ட் ஆஃப்ல நிற்கும் போது அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா அவங்களால மிலிட்ரி பேஸ்லயோ அவங்க உள்ளேயோ நிதானமா இருக்க முடியாது. அவங்களும் வந்து மிலிட்ரியோடைய பார்டர் லைன் ஆஃப் கண்ட்ரோல்லையும் பார்டர்ஸ்லயும் அவங்களும் ரெடியா இருக்கணும். அந்த மாதிரி நிற்கும் போது அவங்க எப்ப நம்ம தாக்குவோமோனே தெரியாம அவங்க எப்பவுமே பதட்டத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்போ அவங்க வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இது வந்து அவங்களால ரொம்ப நாள் இது தாக்கு பிடிக்க முடியாது. அவங்களோட எக்கனாமியா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களோட ஆர்டிலரியா இருக்கட்டும், அம்யூனிஷனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு சடன் தாக்குதலை வந்து பார்க்கணும்னு சொன்னா பெர்மனண்டா, அதாவது ரொம்ப நாள் நீடிச்ச விதத்துல அவங்க வந்து ரெடியா இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். அந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள வியர் ஆஃப் பண்றதுக்கான ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்துக்கோன்னே சொல்லலாம். சைனாவுமே ஆரம்பத்துல அவங்க மூலமா தான் வந்து இந்த அட்டாக்கு அவங்க தான் பின்புலம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல டீட்டெயிலாக பேசியிருப்போம், சைனா உன் முகம் அம்பலமானதுன்னு சொல்லிட்டு. அவங்களுமே ஆரம்பத்துல கொஞ்ச நாள் தான் அவங்களாலையுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க முடியுமே ஒழிய தாண்டி அவங்களுக்குமே உள்நாட்டு கவலைகள், உள்நாட்டு பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அவங்களுக்கு வந்து ட்ரம்ப்போட சேர்ந்து டாரிஃப் வார் நடந்துட்டு இருக்கு, உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு கொஞ்ச நாள் தாண்டி போகும்போது இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஆஃப் நீடிச்சுட்டே இருக்கும்போது அவங்களுடைய கவனமே பாகிஸ்தான்ல இருந்து விலகும். அப்போ எப்படி டெரரிஸ்ட் வந்து நம்ம கிட்ட எங்கேயும் சொல்லாம, எது சொல்லாம, டேட்டு சொல்லாம, டைம் சொல்லாம, வென்யூ சொல்லாம, கோழை மாதிரி ஒளிஞ்சிட்டு தாக்குனாங்களோ, அதை நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கலா என்ன பண்ண போறோம்னு சொன்னா அவங்க எதிர்பாராத நேரத்துல அவங்களை எப்பவுமே ரெடியா வந்து ஆன் the டோஸ்லயே ரொம்ப நாள் நீடிப்பா நிக்க வச்சுட்டு அவங்க எதிர்பாராத நேரத்துல மிகப்பெரிய தாக்குதல் வருங்கிறத எல்லாரோட எதிர்பார்ப்பு. இது அவங்கள வந்து எக்கனாமிக்கலாவும் சரி, ஸ்ட்ராட்டஜிக்கலாவும் சரி பயங்கரமா வீக் பண்ணும். அதனால வந்து இதான் வந்து இப்போதைக்கு இந்த ஸ்டாண்ட் ஆஃப்ல உள்ள அப்டேட், எப்படி நம்மளுடைய ஜவானை நம்ம திரும்ப மீட்க போகிறோம், வேற என்ன அப்டேட் வரப்போகுது அப்படிங்கலாம் இந்த சேனலில் நான் கண்டினியூஸாக உங்களுக்கு கொடுத்துட்டே வரேன். ஸோ பாசிட்டிவ் ஜியோ பாலிடிக்ஸில் நீங்கள் ஜியோ பாலிட்டிக்கல் சம்மந்தமாக தமிழில் எல்லா நியூஸும் கேட்டுட்டே வர போறீங்க. உங்களுக்கு இது இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இது யாருக்கு உபயோகமாக இருக்கும், இது யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மேலும் ஒரு பாசிட்டிவ் ஜியோ பாலிடிக்ஸ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.